உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாடர்ன் இந்தியா அப்படிங்கிற ஒரு சலூன்ல தாங்க இருக்கோம். சலூன்ல என்ன வேலை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இங்க ஒரு முக்கியமான ஒருத்தரை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அவரை ஏன் பார்க்க போறோம்னா, இங்க நிறைய பேர் நல்லது செய்வாங்க, அது யாருக்குமே தெரியாது. ஆனா ஏதோ ஒரு கெட்ட விஷயம் பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். அப்படி ஒரு நல்ல விஷயத்த பண்ற ஒரு அண்ணனை தான் பார்க்க போறோம். இவங்க நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இப்ப நம்ம நல்ல எண்ணத்தோட பொது சேவை செய்யற அந்த அண்ணனை தான் பார்க்க வந்திருக்கோம். இவங்க தான் அந்த அண்ணன். இவங்களை பத்தி நான் முழுசா சொல்றேன், முழுமையா கேளுங்க. இவங்களை பத்தி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அதாவது இவங்க சலூன் வச்சிருக்காங்கல்ல, இதுல வந்து பாத்தீங்கன்னா நார்மலா எல்லாருக்குமே முடி வெட்டுவாங்க. ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மன வளர்ச்சி இல்லாதவங்க, அப்புறம் உடம்புக்கு முடியாதவங்க, அப்புறம் இந்த தெருவோரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சாப்பிட கூட பணம் இல்லாம ரொம்ப பேர் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய முடி வளர்ந்து தாடி வளர்ந்து ரொம்ப ஒரு மாதிரியா இருப்பாங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எங்கேயும் போய் கடையில முடி வெட்ட முடியாது. நிறைய பேர் வெட்டி விட மாட்டாங்க, இல்லைன்னா காசு கேட்பாங்க. ஆனா அண்ணன் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அதாவது மன வளர்ச்சி இல்லாதவங்க, அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஃப்ரீயாவே முடி வெட்டி விடுறாங்க. அதாவது இலவசமாவே முடி வெட்டி விடுறாங்க. இது பாத்தீங்கன்னா நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. நம்ம மன்னார்குடியில இந்த மாதிரி பண்ற ஒரே ஆளு நம்ம அண்ணன் மட்டும்தான். ஏன்னா இவங்க ரொம்ப நாளா நானும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஒரு நாள் கண்டிப்பா எடுத்து போடணும் அப்படின்னு தான் இன்னைக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். ஆனா வீடியோ கூட நீங்க எடுக்க வேணாம் அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இந்த விஷயம் நாலு பேருக்கு தெரியணும், அதாவது இதை பார்த்துனாச்சும் நிறைய பேர் முடியாதவங்க வந்து முடி வெட்டலாம் அப்படின்ட்டு தான் நான் அந்த வீடியோ எடுக்கிறேன். அதாவது அண்ணன் வந்து இன்டர்வியூ கொடுக்கலன்ட்டாங்க. இருந்தாலும் சரி சும்மா ஒரு ஓரமா நின்னுங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்க நிக்க வச்சிருக்கோம். இந்த மாதிரி நம்ம மன்னார்குடியில யாருமே பண்ணல, கண்டிப்பா நான் சொல்லுவேன். ஆனா அண்ணன் மட்டும் எந்த ஒரு பணமும் இல்லாம எவ்வளவு கூட்டமா இருந்தாலும் சரி நீங்க வெயிட் பண்ணி கண்டிப்பா முடி வந்து வெட்டிட்டு போகலாம். முடியாதவங்கள நீங்களே அழைச்சிட்டு வந்து அண்ணன்ட்ட வந்து முடி வெட்டிட்டு போகலாம். கண்டிப்பா அண்ணா வந்து யாரு வந்தாலும் எத்தனை பேர் வந்தாலும் கண்டிப்பா அண்ணா அவங்க வேலையை செஞ்சு கொடுப்பாங்க. நீங்க கண்டிப்பா வந்து அண்ணனை பாருங்க. இந்த மாதிரி மன வளர்ச்சி இல்லாதவங்க அல்லது உடல்நிலை சரியில்லாதவங்க உங்க வீட்லயோ அல்லது உங்க தெருவோரங்கள்ல இருந்தா கண்டிப்பா அண்ணன் கடைக்கு அழைச்சிடுவாங்க. கண்டிப்பா இலவசமாவே முடி வெட்டி விடுவாங்க. இந்த வீடியோ பதிவு வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இது தெரியணும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அதாவது தெருவோரங்கள்ல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா சாப்பிடவே கஷ்டப்படுவாங்க, அது உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி உள்ளவங்களை நிறைய பேர் அழைச்சிட்டு வந்து கூட வெட்ட சொல்லலாம். கண்டிப்பா அண்ணன் வெட்டி விடுவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம மன்னார்குடியில இந்த மாதிரி நல்ல விஷயம் யாருமே பண்ணல அப்படின்னு நான் சொன்னேன். அது பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரை, எனக்கு தெரியாம நிறைய பேர் பண்ணலாம், அவங்களுக்கு கண்டிப்பா வாழ்த்துக்கள். அந்த மாதிரி தெரிஞ்சா அவங்களையும் கண்டிப்பா நம்ம பார்ப்போம். இதை பார்த்து நிறைய பேர் பண்ணலாம், அவங்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ஏன்னா நான் கரெக்டா சொல்லக்கூடாது இந்த மாதிரி பண்ணல அப்படின்னு. நிறைய பேர் பண்ணலாம், ஆனா எனக்கு தெரிஞ்ச வரையும் அண்ணன் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் அவங்கள வந்து நான் வீடியோ எடுக்க வந்தேன். கண்டிப்பா அது மாதிரி யாரு பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். யாரும் தப்பா எடுத்துக்க வேண்டாம், யாரும் பண்ணல அப்படின்னு சொன்னதுக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா அண்ணன் பண்ற அந்த பொது சேவை இருக்குல்ல, அது வந்து நமக்கு தான் தெரியல, ஆனா சில பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அரசியல் தலைவர்கள் அப்புறம் நிறைய பேர் வந்து அண்ணனை பாராட்டி இருக்காங்க.
ஒரு ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ல எல்லாம் அண்ணனை பத்தி போட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியாது, எனக்கே தெரியாது. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு. சரி அண்ணனை எடுத்து போடுவோம், நாலு பேருக்கு அது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இங்க வந்தோம். இங்க வந்து அண்ணனை பார்த்தாச்சு, பேசியாச்சு, ரொம்ப சந்தோஷம். அண்ணனோட பணி தொடர்ந்து எல்லாருக்குமே தேவை. கண்டிப்பா இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும்னா நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அப்பதான் எல்லாருமே பார்த்து நம்ம கடைக்கு வருவாங்க. நன்றி, வணக்கம். கடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மதுக்கூர் ரோட்ல அசோகா மண்டபத்துக்கு ஆப்போசிட்ல இந்த கடை இருக்கு.